தியானங்கிறது ஒரு டெக்னிக்கா அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கோம். டெக்னிக் தான், டெக்னிக் தான் அப்படின்னு நினைச்சாலும் டெக்னிக்குன்னு சொல்லும் பொழுது என்ன நம்ம செய்ய வேண்டியிருக்கும்னா கற்றுக்க வேண்டியிருக்கும். இப்போ கற்றுக்கிறது வெளியில் போய் தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் vethathiri maharishi அவங்க சொல்கிறது என்னன்னு சொன்னோம்னா, அது டெக்னிக் இல்லைங்கிறார். மகான்கள் எல்லாரும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், மெடிடேஷனுங்கிறது நமக்குள்ளாக நடக்கிற ஒரு விஷயம். அது எப்போதுமே ஆகிட்டே இருக்கு. எப்படி தெரியுமா? நம்ம எப்படி இந்த வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கோம்? மனசு தானே. இந்த மனசு சில நேரத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கு, பார்த்துருக்கீங்களா? சில நேரங்கள்ல, நிறைய நேரங்கள்ல நம்ம நிறைய விஷயங்களை போட்டு வச்சுறதுனால என்ன ஆகுது, அதுவே கிளாக் ஆயிடுது. அந்த கிளட்டர்டு மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன ஆகுது, அதுக்குள்ளாக போயிட்டு இருக்கிறதுனால சிக்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளாக இருக்கு. இந்த தியானம்ங்கிற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது என்ன தெரியுமா ஆகுது, செயலை நடக்குது. நடக்கும் பொழுது அப்படியே அந்த மனசு இல்லாம போயிடுது. அப்ப என்னன்னா, தியானங்கிறது டெக்னிக் இல்லை. மனசை அப்படியே நீ விட்டுட்டேன்னு சொன்னோம்னா ஒண்ணுமே இல்லாம அது பின்னாடி போகாம இருந்தோன்னு சொன்னாலே அதுதான் தியானம். இது சிம்பிள் தானே, கத்துக்கணுமா இதை? நிறைய நேரங்களில் நம்ம அந்த மாதிரி இருந்திருக்கோமே. அப்ப என்ன செய்யலாம்னா, இந்த ப்ராக்டிஸ் இருக்கு இல்லையா, அதை அடிக்கடி செய்து பார்க்கணும். அந்த மனசை லைட்டாக விடுறதுக்கு முயற்சி செய்யணும். அப்போ அது போல ப்ராக்டிஸை அடிக்கடி நம்ம செய்தோம்னு சொன்னோம்னா, அந்த vethathiri maharishi சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலை, தியான நிலை, சமாதி நிலைக்கு கொண்டு போயிடும். அதை முயற்சி செய்தோம்னா வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமா இருக்கும். வாழ்க வளமுடன்.